Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரை, கிட்டத்தட்ட 4.25 மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமாக இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி 100 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட 4.5 மாதம். 11ஆம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாக நிறைய இடங்களில் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்களில் மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருக்கோம் நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 75% நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 80% நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு 8ஆம் பாவகத்தையோ 12ஆம் பாவகத்தையோ கேது 12ஆம் பாவமோ 6ஆம் பாவம் கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்கரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள், உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு 8:45க்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா 8:45க்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக 8:44க்கு பிறக்கலாம், இல்லை 8:43க்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்கர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள், அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற 3 விஷயத்தையுமே பார்க்கலாம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னா பொதுவாக பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி உட்காரும் பொழுது கலைகளில் ரொம்ப ஆர்வம் கொடுக்கும். கலைகளையே அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், கலை தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், வீடு கட்டுமானத்துறை, அரசியல் இருக்கக்கூடிய நபர்கள், கை மாற்றி விடக்கூடிய கமிஷன் ஆகட்டும், ஏஜென்சி ஆகட்டும், இந்த மாதிரி தொழில்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வராத பாக்கிகள், வராத பணம், வராத ஆஃபர் எல்லாமே வந்து சேரும். அப்புறம் ஃபுல் பிஸியாக இருப்பீங்க. 10 நிமிஷம் கூட கேப் இருக்காது, அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து போகும். நிறைய பேருக்கு இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு சொல்லுவோம், அதெல்லாம் ஓரளவுக்கு வந்து சரியாகும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு மருத்துவத்தினால் குழந்தை ஏற்படும். விட்டு போயிருக்கக்கூடிய நட்பு, விட்டு போயிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான அன்பு, இது எல்லாமே திரும்பி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். கண்டிப்பாக நீங்கள் லவ் மேரேஜ் தான் பண்ணுவீங்க. பிடிச்ச வரன் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அது என்ன போன ஜென்மத்துடைய பந்தம், அது கண்டிப்பாக ஏற்படும். அருமையான வீடு கட்டுவது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பாரம்பரியம்னு சொல்லுவோம், அந்த தொழிலாம் எடுத்து செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்படும். பாரம்பரிய சொத்துக்கள் வந்து சேரும். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் பண்ணுவீங்க, இல்லைன்னா பண்ண மாட்டீங்க. ஆனால் உடம்பு கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குலதெய்வத்துக்கு ஒரு நாளாக ஒரு வேஷ்டி வாங்கி கொடுக்கறது, புடவை வாங்கி கொடுக்கறது சுவாமிக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லா விதத்துலையுமே துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்க மேலே ரொம்ப அளவு கடந்த பாசத்தை காட்ட வேண்டாம். கொஞ்சமாறு ஒரு நேர்மையாக டிசிப்ளினாக வளர்க்கணும். அவங்க கேட்குறாங்கனால எல்லாமே வாங்கி கொடுக்க முடியாது. சில இடங்களில் சாணக்கிய நீதி பிரகாரம் பார்த்தீங்கன்னா 16 17 வயசு வரைக்குமே, 16 வயசு உங்கள் குழந்தை வரைக்குமே நீங்கள் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கணும். உங்கள் கஷ்டங்களை சொல்லி வளர்க்கணும். இல்லைன்னா குழந்தைகளுக்கு பிடிக்காது, புரியாது. எவ்வளோ கஷ்டம் எங்கள் அப்பா பட்டிருக்காரான்னு தெரியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானங்கள் பட்டு நம்ம வந்து மேலே வந்திருக்கோம் அப்படின்னு யாருக்குமே புரியாது. அதனால் குழந்தைகளுக்கு உங்கள் கஷ்டத்தை கண்டிப்பாக சொல்லி வளர்க்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி வக்கரம் பெறும்பொழுது அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. திடீர்னு கேட்டால் கார் கேட்பாங்க, திடீர்னு கேட்டால் பைக் கேட்பாங்க. அந்த பைக்கோட விலை 1.5 லட்சமாக இருக்கலாம், இந்த காரோட விலை 10 லட்சமாக இருக்கலாம். அந்த 10 ரூபா 20 ரூபா நீங்கள் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தையை வளர்த்துருக்கீங்கன்னு தெரியாது. ஒரு குழந்தை பிராப்தம் ஏற்படணும்னா எவ்வளோ கஷ்டம்னு தெரியாது. அதெல்லாம் இந்த காலகட்டங்களுக்கு ஓரளவுக்கு சால்வ் ஆகும். தைரியமாக இருக்கலாம். குழந்தைகளை அன்பு காட்டுறது தப்பு கிடையாது, ஓவராக செல்லம் கொடுக்கறது தப்பு. துலாம் ராசி நண்பர்கள் தயவு செய்து அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. குழந்தைகளோட ஹெல்த்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சூப்பராக இருப்பீங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கு 92% சூப்பராக இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை ஒரு நாளாக போய் வஸ்திர தானம் பண்ணணும். வேஷ்டி துணி வாங்கி கொடுக்கறது, சுவாமிக்கு புடவை வாங்கி கொடுக்கறது பண்ணி ஒரு நாள் நீங்கள் அங்கேருந்து குடும்பத்தில் அத்தனை பேரும் போய் அர்ச்சனை ஆராதனைகள் பண்ணிட்டு வாங்க, பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.